எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேதத்திலிருந்து இன்றைய பொக்கிஷம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களோடு பேசுகிற அவருடைய வார்த்தை என்னவென்று சொன்னால், சங்கீதம் 119வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனம் நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய வேதத்தின்படி நடக்க வேண்டும். நீங்களும் நானும் அவர் நமக்கு முன்மாதிரியாய் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை தத்தெடுத்து கொள்ள வேண்டும். நீங்களும் நானும் இந்த வேதத்திலே ஆண்டவர் என்னெல்லாம் வார்த்தைகளை பதிவு செய்திருக்கிறாரோ, இந்த வார்த்தைகளெல்லாம் வெறும் வார்த்தையால் எழுதப்பட்டவைகள் அல்ல, ஒரு சிந்தனைகளால் எழுதப்பட்டவைகள் அல்ல. இது வாழ்க்கையிலே நடந்த ஒரு சரித்திரம். அந்த சரித்திரத்தின்படி நாம் நடக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் பொழுது, உலகத்தில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு ஒருவேளை நம்ம வேதத்தின்படி நடக்கிறதுனால, ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழ்கிறதுனால அதனுடைய மகத்துவமும் மேன்மையும் தெரியாமல் இருக்கலாம். உங்களை வேதத்தின்படி நடக்கிறையே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறையேன்னு சொல்லி உங்களை ஒரு மாதிரி உதாசீனப்படுத்தி பேசலாம். ஆனால் வேதத்தின்படி நடக்கிற மனிதன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதக்காரன் எழுதும் பொழுது அழகாய் எழுதியிருக்கிறார், வேதத்தின்படி நீங்களும் நானும் நடப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பாக்கியவானாய் பார்க்கிறார். உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் ஒருவேளை நம்மை பாக்கியவானாய் பார்க்கவில்லை என்றாலும் கூட ஆண்டவர் அவருடைய சமூகத்திலே, அவருடைய பார்வையிலே நம்மை பாக்கியவானாக, ஒரு விலையேற பெற்ற ஒரு முத்தாக, ஒரு விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷமாக அவருடைய பிள்ளையாய் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்க்கிறார். பிரியமானவர்களே, ஆகவே நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், அவருடைய வேதத்தின்படி நீங்கள் நடக்க வேண்டும், அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும், அவருக்காய் வாழ வேண்டும், அவருக்காக திறப்பில் நிற்க வேண்டும். அப்படி நிற்கும் பொழுது அவருடைய பார்வையில் நீங்களும் நானும் பாக்கியவான்கள். பிரியமானவர்களே, கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளோடு ஆண்டவர் இடைப்படுவீராக. வேதத்தை பார்க்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கிறீரே, அதே போல வேதத்தின்படி நடக்க, உமக்காய் வாழ, உமக்காய் நிற்க, எதையும் சகிக்க, தாங்கிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய சமூகத்திலே பாக்கியவான்கள் என்று பெயர் பெற்ற பிள்ளைகளாய் கர்த்தர் எங்களை மாற்றுவீராக. எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும் கர்த்தாவே, பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்தது மாத்திரமல்லாமல் மற்றவர்களுக்கு இதை அனுப்பி வைங்க. ஒருவேளை அவர்களும் பயனடைவார்கள் அல்லவா? God bless you. Praise the Lord.